வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம nookal sambar எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த nookal sambar நூக்கல் மட்டும் இல்லாமல் கறி குழம்பு, அப்புறம் வந்து குருமா அப்படின்னு நிறைய டிஷ்ஷஸில் வந்து இது நம்ம சேர்த்துக்கலாம். இதோட நன்மைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏராளங்க. ஏ, இ, சி, அப்புறம் வந்து பீட்டா கரோட்டின், மாங்கனீஸுன்னு நிறைய இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 2 நூக்கல் வாங்கியிருக்கேன். இந்த நூக்கல் எடுத்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா மேலே இது மாதிரி கொஞ்சம் வந்து அப்படியே முளைச்சி முளைச்சி இருக்கும். அதெல்லாம் வந்து நல்லா வந்து கட் பண்ணி அப்படியே எடுத்தோம்னா தோலாக உறிஞ்சி வந்துடும். அந்த மாதிரி உரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம உரித்து எடுத்துட்டு நம்ம நல்லா வந்து உரித்து அப்படியே எடுத்துட்டோம்னா அப்படியே தோல் தோலாகி வந்துடும். பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கட் பண்ணும் போதே ஒரு முள்ளங்கி வந்து அந்த ஃப்ளேவர் வந்து வருங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அந்த முள்ளங்கி டேஸ்ட்டு தான் கொஞ்சம் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ரிச்சான டேஸ்ட்டில் தான் இருக்கும். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும். ஒரே காயை சமைச்சு கொடுக்காம இது மாதிரி நிறைய சத்துள்ள காயெல்லாம் நம்ம சூஸ் பண்ணி நம்ம சமைச்சு கொடுக்கலாம், சாப்பிட்லாம். வந்து ரொம்ப வந்து இந்த புரட்டாசிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாம்பார்லாம் வைப்பாங்க. அதில் இது மாதிரி நம்ம செஞ்சு பார்க்கலாம். இது மாதிரி நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த நூக்கலும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். எடுக்கும் போதே நம்மளுக்கு நல்லா வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். இது பார்த்தோம்னா குட்டி முட்டைக்கோஸ் மாதிரி கூட இருக்கும், அந்த ஃப்ளேவரும் வரும். எல்லாமே இந்த முட்டைக்கோஸு, இந்த முள்ளங்கி இதெல்லாம் சேர்ந்த ஃப்ளேவர் மாதிரி தான் இந்த நூக்கல் ஃப்ளேவர் வந்து இருக்குங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து எல்லாத்தையும் சீவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு இப்போ கட் பண்ண போகிறோம். இது மாதிரி வந்து நம்ம இந்த சைஸ்லேயும் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து சின்ன சின்னதாக வேணும் அப்படி கட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் வேகிறதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் நேரம் ஆகுங்க. கரையாது, சட்டுன்னெலாம் கரைஞ்சிராது. முள்ளங்கி மாதிரிலாம் சட்டுலாம் கரைஞ்சிராது. ஓரளவு வந்து நின்று வேகும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து மெலிசாவே கட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம என்னென்ன காய் சேர்க்க போகிறோம்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, அப்புறம் வந்து மாங்காய். எப்போதுமே வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, மாங்காய் வந்து சூப்பராக இருக்கும் sambar. இதோட நூக்கல் போட்டால் இன்னும் சுவையாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
மாங்காய் பிடிக்காத ஆளே கிடையாது. இந்த sambar வந்து டக்குன்னு எல்லாத்துலேயுமே மாங்காய் போட்டுற முடியாது. இது மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். ஏற்கனவே வந்து ஒரு 2 கப் துவரம்பருப்பு எடுத்து அதில் தக்காளி வெங்காயம் சேர்த்து விசில் விட்டு வச்சுருக்கேன். அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி சேர்த்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து விசில் விட்டு வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து விசில் விட்டுக்கலாம். இதில் டவுட்டாக இருந்ததுன்னா ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன், குக்கரில் எப்படி விசில் வச்சு துவரம்பருப்பு எடுக்கிறதுன்னு, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம எப்போதுமே வந்து அஸ்யூஸ்வலாக செய்கிறது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நூக்கல் சேர்க்குறேன். ஏன்னா இது வந்து நல்லா வந்து நின்று வேகும், அதனால இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் சேர்க்குறேன். அடுத்தது கேரட் சேர்க்குறேன். அடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. நல்லா வந்து ஒரு கால் இது வந்து வெந்துடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். ஏன்னா முன்னாடியே சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து முருங்கைக்காய்லாம் கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து இந்த கரையிற காயெல்லாம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் காரத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் எந்த ரெடிமேட் sambar பவுடரும் சேர்க்கலைங்க. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மசாலா வந்து வீட்டில் அரைச்சது தான். அதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நம்ம சாம்பார்னு வச்சாலே கொத்தமல்லி தழை சேர்த்தோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், நல்ல ஒரு வாசனையும் வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா ஒரு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குவோம். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாங்காவும் நம்ம முன்னாடி சேர்க்கக்கூடாது, கரைஞ்சி வந்து தனித்தனியாக வந்துடும். அதனால் லாஸ்ட்டு கட்டத்தில் மாங்காய்க்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப பிஞ்சாக இருந்ததுன்னா கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காய் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வந்து நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கல் உப்பு வந்து உப்பு டேஸ்ட்டு அப்புறம் வந்து புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி நம்ம ஆர்டராக ப்ரொசீஜராக நம்ம sambar வச்சோம்னா நம்மளுக்கு வந்து தனித்தனியாக சாம்பார்லாம் வராது. நல்லா செட்டாக வந்து ஹோட்டல் sambar மாதிரி நல்லா திக்னஸில் வந்து வரும். கலரும் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு. பாருங்கள், எந்த காயுமே கரைஞ்சிருக்காது. எல்லாமே வந்து நம்மளுக்கு வெந்திருக்கும். எல்லாமே முழுசு முழுசாக இருக்கும். இது மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து ஆர்டராக நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து sambar வந்து சூப்பரான டேஸ்ட்டும் கிடைக்கும். காயெலாம் வந்து கரைஞ்சிருக்காமல் நம்ம முழுசாக எடுத்து சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு வந்து நான் சும்மா வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு கடுகு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான nookal sambar வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க. இந்த sambar வைக்கும்போது கொஞ்சம் வந்து துவரம்பருப்பு கூட போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான nookal sambar ரெடி ஆகிடுச்சு. இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து டிஃப்ரெண்ட்டான வச்சு sambar செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த sambar recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாழ்க வளமுடன்.